சிம்ம ராசிக்கு 2025 மே 18 கன்னியிலிருந்த கேது உங்களுக்கு ஜென்மத்தில் வரப்போகிறார். அதாவது இது வரைக்கும் ரெண்டாம் இடத்துல இருந்த கேது ஜென்மத்தில், அதாவது கேது பகவான் வந்து பின்னோக்கி தான் நகர, ரெண்டாம் இடத்துக்கு இருந்த கேது ஆனது ஜென்ம ராசிக்கு வரப்போகிறார். அடுத்தது ராகு. இது வரைக்கும் உங்களுக்கு ராகு பகவான் இது வரைக்கும் 8ல் இருந்த ராகு பகவான் 8ல் இருந்தது வந்து ரொம்ப மோசமான. 8ல் ராகு பொதுவாக பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடாது. கோச்சாரத்தில் 1.5 வருஷமாக சிம்ம ராசியை படாத பாடுபடுத்தியிருக்கும். இப்போது 7ஆம் இடத்துல ராகு வரப்போகிறோம். 7ஆம் இடத்துல ராகு இருந்தால் எழில்மிகு வாழ்க்கை தான் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கு. ஆனால் ஜென்மத்தில் கேது இருக்கிறதுனால சில மன உளைச்சல்கள், தடங்கல்களை ஏற்படுத்தும். மனசை வந்து எதுலேயுமே ஒரு நல்ல முடிவான தேர்வு எடுக்காமல் ஒரு குழப்பத்தையே ஏற்படுத்தும் இந்த ஜென்மத்தில் இருக்கிற கேது. ஆனால் ராகுவினால் உங்களுக்கு நன்மையே, கேது மட்டும்தான் மன.